பிரதர் வருண் வந்து லீவ் போட்டுட்டு தீபாவளி ஷாப்பிங் பண்ண கிளம்பிட்டாரு.
சொல்லுங்க பிரதர். ம். கரெக்டு.
நீங்க என்ன ஷாப்பிங்லாம் முடிச்சிட்டீங்களா?
நான் அந்த சம்பளம் வந்துட்டோம் அப்படின்னு வெயிட் பண்றேன் பிரதர். மாச கடைசியில ஷாப்பிங்லாம் நமக்கு கொஞ்சம் அலர்ஜி.
கரெக்ட், அதுக்காக தான் நானும் வெயிட் பண்றேன்.
ம்.
நீங்க வந்து தீபாவளி ஷாப்பிங் முடிச்சிட்டீங்களா இல்ல பண்ண போறீங்களா? எல்லாத்தையும் வந்து எங்ககிட்ட பகிர்ந்துக்கோங்க. எங்க பகிர்ந்துக்கணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் அதுக்கான லிங்க் இருக்கு. நிச்சயம் ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ற எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் காத்திருக்கு.
ஓகே, அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படிங்கிற ஒரு ஆவலோட அதை வந்து நீங்களும் பயன்படுத்துங்க.
ஆமா, முத்து படத்துல சொல்லுவாங்கல்ல ரஜினி, தீபாவளி பரிசு காத்திருக்கிறது.
ம். காத்திருக்கிறது.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாமா?
போயிருவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Tamil Nadu ஆளுநர் ஆர் என் ரவி அவர் என்ன பண்ணியிருந்தாரு, தமிழ்நாடு அரசு சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு ஒண்ணுமே பண்ணதில்லை, மகாத்மா காந்தி தமிழ் மண்ணில் பிறந்திருந்தாருன்னா ஒரு ஜாதிய தலைவராக மாத்தி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு.
Care of Guindy. ம். ஆமா.
நேத்தே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இவர்கள் எல்லாம் நடிப்பு சுதேசிகள், திடீர் குபீர் நாட்டுப்பற்றாளர்கள்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருந்தாரு.
ம். ம். ம்.
அதற்கு பிறகுதான் அறிக்கை எடுத்துட்டு வந்திருக்காரு டி ஆர் பாலு, நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த அறிக்கையை படிக்கிறப்ப கட்டபொம்மன் படத்துல சிவாஜி கணேசன் வந்து ஆங்கிலேயர் எதிர்த்து கேள்வி கேட்பார்ல, அப்படி இருந்துச்சு அந்த வசனங்கள் எல்லாமே, அந்த அறிக்கை எல்லாமே.
ஆமா. ஆ.
சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய மசோதா மாளிகையில் குரட்டை விட்டு தூங்கி கொண்டிருக்கிறது, மக்கள் வரிப்பணத்தில் நீங்க ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கீங்க, ஆர் எஸ் எஸ் பிரதிநிதியா வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, பிஜேபியோடைய ஊதுகுழலா வந்து இருக்கீங்க.
ம். ம். இந்த இது விட்டீங்க ப்ரோ.
என்ன ப்ரோ விட்டு அதுவா?
இல்ல, மூமெண்ட் மூமெண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த ஃபோர்ஸ் வரும்.
தமிழ்நாடு இல்லை தமிழகம்னு வந்து சொன்னீங்க, சமஸ்கிருதத்தை முன் வச்சு தமிழை பின் தள்ளுனீங்க, வேதங்களை பார்த்துதான் திருக்குறளே எழுதப்பட்டதுன்னு வந்து நீங்க சொன்னீங்க, ஆதாரம் இல்லாம அடுக்கடுக்கான பச்சை பொய்யை நீங்க சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல பிறந்து நம்ம தேசத்துக்காக பாடுபட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லாத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்காரு.
ம். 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 ஆமா.
மருது சகோதரர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார், கப்பலோட்டிய தமிழன், திருப்பூர் குமரன், வாஞ்சிநாதன் சொல்லிட்டு அவங்க எல்லாரும் பேரையும் போட்டுட்டு என்னென்ன பண்ணிருக்கு இந்த அரசாங்கம், இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் என்னென்னலாம் நினைவு மண்டபம் இருக்கு, எவ்வளவு காலேஜஸ் பேர் இருக்குங்கிறதெல்லாம் பட்டியலிட்டுட்டு இதெல்லாம் எதையுமே நீங்க படிக்காம வந்து பச்சை பொய்யை நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு
ம். ம். நீங்க என்ன மாமனா மச்சானா அப்படின்ற மாதிரி இல்ல.
அந்த வார்த்தை மட்டும் தான் அதுல இல்ல.
ம்.
ஆனா என்னன்னா அதுக்கு ஒரு தலைப்பு வந்து கொடுத்திருக்காரு, ஆளுநர் மாளிகையே அடக்கிடு வாயை அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு.
ம். ஒருமையில பேசிட்டாரு போல இருக்கே. ஆ.
ஆமா, இன்னொருத்தர் கொந்தளிச்சிருவாப்புல ஆளுநருக்கு இதா.
அதானே. ஆ.
அதற்கு பிறகு வந்திருக்காரு யாரு, நம்ம பொன்முடி.
ம். ஆமா, அவரு வந்து சில பாயிண்ட்ஸை என் பங்குக்கு நான் எடுத்துட்டு வரேன். ஏன்னா அவருக்கு இவருக்கு ஏற்கனவே வாய்க்கா தகராறு இருக்கும்ல, எங்க இருந்தாலும் பிரச்சனை நம்ம வந்து நமக்கு நேரம் வச்சுக்கணுன்ற மாதிரி அவர் நினைச்சிட்டு இருக்காரு.
ம் ம்
சங்கரையா கம்யூனிஸ்ட் தலைவர், ஒரு சுதந்திர போராட்ட தியாகியும் கூட அவரு.
ம்.
அவருக்கு மதுரை பல்கலைக்கழகம் வந்து கௌரவ டாக்டர் பட்டம் வந்து கொடுக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநர் வேந்தர்ன்ற அடிப்படையில அவருக்கு அனுப்பி வைக்கிறாங்க.
ம்.
ஆனா அந்த கோப்புகளை வந்து இன்னும் ஆளுநர் கையெழுத்து போடாம வச்சிருக்காரு. சட்டமன்றத்தில் நிறைவேற்றுறதுதான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, பல்கலைக்கழகம் நிறைவேற்றுனது கூடமா உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு.
ம்.
உண்மையாவே நீங்க சுதந்திர தியாகிகள் மேல அக்கறை கொண்டவரா இருந்தால் அதுல கையெழுத்து போடுங்க, அவருக்கு வந்து டாக்டர் பட்டம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்முடி இன்னைக்கு ஒரு சவால் விட்டுருக்காரு.
ம். ஆமா, ஆல்ரெடி கம்யூனிஸ்ட் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க, டாக்டர் பட்டம் கொடுக்கணும், ஆளுநரை கண்டிச்சு அறிக்கையெல்லாம் தொடர்ந்து விட்டுட்டு தான் இருந்தாங்க.
ம். ஆமா
முத்தரசனா இருக்கட்டும் இல்ல பாலகிருஷ்ணனா இருக்கட்டும். ஆனா அந்த கோப்புல கையெழுத்து போடவே கிடையாது ஆளுநர். ஏன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி இந்த பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழா நடக்கிற மாதிரி வந்து இருக்கு. இப்ப இன்னைக்கு என்ன தேதி?
இருக்கு.
இருபத்தஞ்சு, இன்னும் ஏழு எட்டு நாள் கூட கிடையாது.
ம்.
அதெல்லாம் கிடப்புல போட்டுட்டு ஒரு சுதந்திர போராட்ட வீரர்களை பத்தி ஆளுநர் பேசுறாரு. இது ஒரு நகை முரணா தானே வந்து இருக்கு.
கண்டிப்பா.
அக்டோபர் முப்பதாம் தேதி தேவர் குரு பூஜை நடக்குது பாருங்க. இப்பயும் அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் கொஞ்சம் கம்மி கம்மி பண்ணிக்கங்க.
ஓகே, தேவர் குரு பூஜை நடக்குது.
ம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து கிளம்பி அங்க போக போறாரு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அங்க வந்து போக போறாங்க.
ம்.
ஏன்னா மும்முரமா இப்ப எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து திண்டுக்கல் சீனிவாசன் அதிமுகவுடைய பொருளாளர் அந்த தங்க கவசத்தை வங்கியிலிருந்து எடுத்து அங்க கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்ப வந்து
அண்ணாமலை என்ன சொல்றாரு, நீங்க இதெல்லாம் போறதெல்லாம் கரெக்டு தான், ஆனா இப்படி போய் போய் தான் வந்து விடுதலைக்காக போராடிய தேசிய தலைவர்களை வந்து சாதிய தலைவர்களா நீங்க மாத்தி வச்சிருக்கீங்க, அதை தான் ஆளுநர் சொல்றாரு, அதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு ஒரு வந்து போட்டு விட்டுருக்காரு.
ம் ம்
இப்படி எல்லா தலைவர்களையும் சாதிய தலைவர்களா ஆக்கி ஆக்கி எல்லாருக்கும் ஒரு குரு பூஜையை நடத்த வச்சு நடத்த வச்சு அந்த குரு பூஜை நடக்கும் போதெல்லாம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் போலீசார் பாதுகாப்புக்கு போறாங்க.
ம்
இதனாலதான் சாதிய மோதல்களே நடத்துது நடக்குது.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு எப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததோ அப்போதுல இருந்து தேசிய தலைவர்கள் எல்லாம் சாதிய தலைவரா கன்வெர்ட் பண்ண ஆரம்பிச்சு இந்த சாதிய மோதலுக்கு காரணமானவங்களே திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம் வைக்கிறாரு.
ஆமா.
இன்னொரு பக்கம் என்னன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த கேள்வி கேட்டு இருக்காங்க, இந்த ஆரியமும் திராவிடமும் தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களே, உங்க கருத்து என்னங்கய்யா அப்படின்ட்டு.
ம். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன ஒரே பதில் தான், அதுக்கெல்லாம் புராணம் தெரிஞ்சிருக்கணுங்க அப்படிங்கிறப்பல. நான் அந்த அளவுக்கு படிச்சவன் கிடையாது. ஸோ ஆளுநர் சொன்னான்னா நீ அவர்கிட்ட கேட்டுக்கங்க, நான் இதை பத்தி பதில் சொல்ல முடியாது.
ம் ஆமா, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம் மட்டும்தான். அதை பத்தி தான் நீங்க கேள்வி கேட்டா நான் பதில் சொல்ல தயாரா இருக்கேன்.
கம்பராமாயணம் தான்.
இந்த ஆரியம் திராவிடத்தை பத்தி எல்லாம் எனக்கு கேட்காதீங்க, நல்லா ஸ்காலர்ட்ட போய் கேளுங்கன்னு சொல்லியிருக்காரு.
இதுல என்ன ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம்னா, அண்ணா திமுக அண்ணா பேரை வச்சிருக்கிற கட்சி அண்ணா எழுதின ஆரிய மாயை அப்படின்ற ஒரு புக்கு எழுதுனது கூட அவருக்கு தெரியல, புராணம்ங்கிறாரு அவரு.
ம்.
ம்.
ஆ, ஏங்க அவரு தான் இப்ப திரும்பி தான் சொல்ல வேண்டியது இருக்கு. அவருக்கு தெரிந்த ஒரே புத்தகம் சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம்.
சேக்கிழார் எழுதிய ஆமா.
அவர்கிட்ட போய் நீங்க ஆரிய மாயை அண்ணா எழுதின புக்கெல்லாம் சொன்னீங்கன்னா அப்புறம் என்ன இதாகுது?
ம். ம். அவர் வேற யாரோ அப்போ இருந்தாரு, அந்த காலத்துல இருந்தாரு, ஏதோ எழுதிட்டு இருந்தாரு, அதெல்லாம் நாங்க படிச்சுட்டு இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி இருக்காரு அவரு.
ஆமா, இன்னொரு பக்கம் என்னன்னா அண்ணாமலை கிட்ட எடப்பாடி பழனிசாமி நாங்க பிஎம் கேண்டிடேட்டா பாக்குறோம்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் சொல்லியிருக்காரே, அதை என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்ட உடனே அவருக்கு சிரிப்பு வந்துருச்சு அண்ணாமலைக்கு.
ம். யாரா தெரியுமா?
சிரிப்பு வந்துட்டு நான் இதை பத்தி பேச விரும்பலைங்கன்னா என்னோட சிரிப்பா உங்களுக்கு பதிலா வந்து இருந்துகிட்டோம்.
ம்.
ஆனா ஒண்ணு ஒண்ணு நான் சொல்லிக்கிறேன், பிரதமர் போஸ்ட்டுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான போஸ்ட்.
ம்.
அதுக்குன்னு பல தகுதிகள் வேணும், சில பேர் ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இது எனக்கு என்னமோ எடப்பாடி பார்த்து சொன்ன மாதிரியே எனக்கு தெரியல, வேற யாரோ ஒருத்தரை சொல்ற மாதிரியே இருக்கே.
ம் தெரியல. இருக்கலாம் இருக்கலாம். அவர் அது மட்டுமா சொல்லியிருக்காரு, ஆளுநர் ஆர் என் ரவிய எந்நேரம் பார்த்தாலும் திட்டுறதே திமுகவுக்கு வேலையா கிடக்கு, அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
ம். ம்.
டி ஆர் பாலு பேசினார்ல, கோவம் வந்துருச்சுல அவருக்கு அண்ணாமலைக்கு.
ம். ம்.
ஒருமையில பேசுறத வந்து நீங்க வந்து இந்த அந்த வேலையெல்லாம் கை விட்டுருங்க, ஆளுநர் கேட்டா அதுக்கு பதில் சொல்லுங்க, தப்பா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த டேட்டாவை காட்டுங்க, நாங்க திருத்திக்கிறோம்.
ம்.
அப்ப நீங்க தப்பா தான் சொல்லுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல நமக்கு. ம்.
அது அண்ணாமலை எப்பங்க சரியா சொல்லியிருக்காரு?
ஆஹ்
இருபதாயிரம் புக்கு புத்தகம் ரெண்டு லட்சம் கேஸ தப்புன்னு சொன்னா கூட ஏத்துக்க மாட்டாரு.
ம்
நான் இருபதாயிரம் புக்கு படிச்சேன் பாரு.
ம் படிச்சேன் பாரு. ம்
சத்தியமா சொல்றேன் சார், இதை நான் ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல் அப்படின்னு ஒரு
மாடுலேஷன் மட்டும் மிஸ்ஸிங் ஆகுது ப்ரோ. சத்தியமா சொல்றேன் சாரே, இது ஹாபி அல்ல, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரொஃபஷனல் ஆன.
சூப்பரு. அதான் விநாயகம் இருக்கார்ல, என்னோட டோன்ல சொன்னேன், நீங்க விநாயகம் டோன்லயே வந்து சொல்லியிருக்கீங்க.
ஆமா. ம் ம்
ஜெயிலர் படத்துல நடிச்ச வில்லன் இவர் வச்சு இப்ப கேரளா ஃபுல்லா டாக்கு. என்ன காரணம்னா, இவர் மனைவி கூட வந்து சண்டை போட்டு இருந்திருக்காரு காலூர் வந்து பகுதியில.
சரி.
சண்டை போட்டவொடனே காவல்துறைக்கு அந்த இன்ஃபர்மேஷன் போயிருக்கு. காவல்துறையில இருந்து ஃபோன் பண்ணிருக்காங்க.
ம்
ஃபோன் பண்ணது மட்டும் இல்லாம மஃப்டியில ஒரு லேடி போலீஸை அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
ம்
அந்த லேடி போலீஸ்கிட்ட வந்து ஜெயிலர் விநாயகம் வந்து சண்டை போட்டிருக்காரு, ஒரு மாதிரி நடந்திருக்காரு.
ஓ
அதுக்கு பிறகு அவங்க கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிட்டாங்க.
ம்
அதற்கு பிறகு விநாயகம் என்ன பண்ணாருன்னா, ஃபுல் சரக்கை போட்டுட்டு அந்த கே எர்ணாகுளம் நார்த்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஃபுல் சவுண்டை கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி நின்று சரக்குலாம் அடிச்சு சிகரெட்லாம் பிடிச்சி உள்ள போய் யார் எங்க வீட்டுக்கு வந்த லேடி போலீஸ்ன்னு சொல்லிட்டு கலாட்டா பண்ண முன்னாடி நின்று தம் அடிச்சு சரக்கு அடிச்சதுனால ஃபைனை போட்டிருக்காங்க.
ம் ஆ
எனக்கே ஃபைனை போடியான்னு சொல்லிட்டு சண்டையை போட்டிருக்காரு அங்க.
அதாவது சாரு இது ப்ரொஃபஷனல் இல்ல ரியாலிட்டி சாரு அப்படின்னு இருக்கணும் போல இருக்கு.
ஆமா, அதுக்கப்புறம் என்னன்னா இப்ப ஒரு ஜெயில புடிச்சு போட்டுட்டாங்க. இதுதான் அங்க வந்து டாக்கு.
ஓஹோ
ஆமா, இந்த செய்தி முடிச்சா என்ன தோணுது? மாண்டியா பாட்டா போடுறா.
பாட்டா போடுறா அப்படின்னு ஸ்டெப்பு பண்ணுவான்.
அதான். அதே மாதிரி ஒடிசால இன்னொரு சம்பவம் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே. ஆமா, ஒரு ரொம்ப முக்கியமான சம்பவமா பார்க்கப்படுது. எப்படி ஒருத்தர் ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அரசியல் வாழ்க்கைக்குள்ள வந்தாரோ அதே மாதிரி வந்து ஒடிசால ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஒருத்தருக்கு வந்து முக்கியமான ஒரு பதவி கிடைச்சிருக்கு.
ம். ம்.
அரசாங்கத்தினுடைய கேபினெட் அமைச்சருக்கு ஈக்குவலான ஒரு பதவியை ஒரு ஐஏஎஸ் ஆபீசருக்கு கொடுத்திருக்காரு முதலமைச்சர் நவீன் பட்நாயக். என்னன்னா வி கார்த்திகேய பாண்டியன் அப்படிங்கிறவர் தான். இவர் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, வேலூரை சேர்ந்தவர் தான் அவருடைய சொந்த ஊர்.
ம்.
ஒடிசால போஸ்டிங் போடுறாங்க. அங்க ஒடிசால அவருடைய ஒர்க்கு நல்லா இருக்க நல்லா இருக்க அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா முதலமைச்சருக்கு நெருக்கமா போறாரு. ஒரு கட்டத்துல அவர் ஒர்க்கை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி முதலமைச்சர் வந்து தனி செயலாளராகவே வச்சுக்கிறாரு.
ம்.
அப்போ முதலமைச்சருக்கு நிறைய இன்புட்ஸ் கொடுத்ததாகவும் நிறைய திட்டங்களுக்கு அவர் ஐடியா கொடுத்ததாகவும் சொல்லப்படுது.
ம்.
இப்ப என்ன பண்ணிட்டாருன்னா, முதலமைச்சருடைய அறிவித்தின் பேர்ல வாலண்டியரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு நாற்பத்தொன்பது வயசு ஆகுது. இப்போ கிட்டத்தட்ட கேபினெட் அமைச்சருக்கு ஈக்குவலான சில திட்டங்களை வந்து அவர் கையில ஒப்படைச்சிருக்காங்க. குறிப்பா அந்த ஃபைவ் டி அப்படின்னு ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது இவர் தான் வந்து பிளான் பண்ணதான்.
ம்.
அதாவது ஃபைவ் டினா transparency, team work, technology, time, transformation. So இந்த மாதிரி ஸ்பெஷல் திட்டங்களை வந்து நிர்வகிக்கிறது இவருடைய பணி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து கட்சிக்குள்ளேயுமே வந்து இவருடைய செல்வாக்கு ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கான். இவர் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருக்கும்போதே வந்து அரசாங்கத்துடைய ஹெலிகாப்டர்ல போய் வந்து மக்களை போய் பார்க்கறது, கட்சி கூட்டங்கள்ல போய் பேசுறது அப்படின்னு செயல்பாடுகள்லாம் ஈடுபட்டு இருந்திருக்காரு.
ம்.
அந்த விமர்சனமும் அவர் மேல இருந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து வெளிப்படையா வந்துட்டாரு. அடுத்து எலெக்ஷன்ல போட்டியிட்டு எம்எல்ஏ ஆகிறதுக்கான வாய்ப்புமே அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
உம்
ஓகே. ஆக்சுவலி பக்கத்து ஸ்டேட்ல ஒருத்தர் அப்படி ஆக்கி விட்டுருக்கலாம், நம்ம தப்பிச்சிருக்கலாம்.
ஆமா, ஆகியிருக்கலாம். அவர் இங்க இங்க வந்துட்டாரு, அது ரைட்டு.
பட் என்னன்னா இங்க என்டர்டைன்மெண்ட் மிஸ் ஆயிருக்கும்ல. அரே பாட்டா போறாரா, டெய்லி ஒரு பாட்டை போட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
எஸ்,
நவராத்திரி திருவிழா ஒன்பது நாட்கள் நடக்கும். இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்கள்ல வந்து நடக்கும். நிறைய பேர் குழுவெல்லாம் வச்சு தினம் தினம் வந்து கொண்டாடுவாங்க. அதே மாதிரி நார்த் இந்தியாவுல வந்து நடனத்தோட ரொம்ப ஒரு கோலாகலமா கொண்டாட்டமா இருக்கும்.
ஆமா.
முக்கியமா அந்த குஜராத்ல கர்பா வகை நடனத்தை வந்து ஆடுவாங்க. பெரிய அரங்குல நிறைய பேர்லாம் குழுமி குடும்ப குடும்பமாக நண்பர்கள் நண்பர்களா வந்து ஆடுவாங்க.
ம்
அது வந்து கடந்த வாரம் நடந்தப்போ ஒரு பத்து பேர் இறந்து போயிட்டு தான் தகவல்லாம் வெளியாயிடுச்சு. எல்லாருமே மாரடைப்பால் வந்து இறந்து போனதா வந்து சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
பதினேழு வயது மாணவனும் அதுல வந்து அடங்கியிருந்தாரு. இப்ப என்னன்னா எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க, இறந்து போனது பத்து பேர் கிடையாது, இருபத்தி ரெண்டு பேருக்கும் மேல அந்த மாநிலத்தில் முழுவதும் இறந்து போயிருக்காங்க.
ம் ம்
எப்படி கொரோனா காலத்துல வந்து இறப்பு எண்ணிக்கை கம்மியா காமிச்சாங்களோ அதே மாதிரி இப்ப இறப்பு எண்ணிக்கையை இந்த அரசாங்கம் கம்மியா காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இது ஏன் கம்மியா காக்கணும்? இதுல காட்டுறதுக்கு என்ன இருக்கு இதுல?
அதான் அதுலயும் வந்து சொல்றாங்க, அதுல போதிய போதிய பாதுகாப்பு கிடையாது, அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் வசதிகள் இல்லை, அதனால அது அரசாங்கத்துறை குறைபாடு தான் அப்படின்றாங்க.
ம் இல்ல.
ஏன்னா அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் கேள்வி கேட்கிறப்பவே ஒரு பாதியில இந்த பிரஸ் மீட்ல இருந்து கிளம்பி எல்லாம் போறாரு.
ம் ம்
அப்ப அந்த அரசாங்கத்துல தவறு இருக்குங்கிறதா எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டா வந்து வைக்கிறாங்க.
ஓஹோஹோ. இன்னொரு பக்கம் வந்து இந்த நவராத்திரி ஒட்டி இந்த தசரா திருவிழாவும் நடக்கும் பல்வேறு பகுதிகளில்.
ம்.
டெல்லியில நடந்த தசரா திருவிழால பிரதமர் மோடி அம்பு விட வந்து ராவணன் மேல அம்பு விட்டு வதம் செஞ்சு அந்த இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காரு.
ம். ப்ரோ அவர் அம்பு விடல ப்ரோ, அவர் அம்பை இப்படி எடுத்து இப்படிதான் வச்சா அது கீழே விழுந்துரும் இங்க முன்னாடி.
ஆஹ் அது கிராபிக்ஸ்ல நம்ம வந்து போற மாதிரி கற்பனை பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆமா ஆமா.
ஆமா, ஸோ பண்ணியிருக்காரு. அந்த நிகழ்ச்சியில வந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அதுக்கெல்லாம் கூப்பிட்டாரு பாருங்க.
ம்.
நாடாளுமன்றத்துக்கு கூப்பிட மாட்டோம், தசரா கூப்பிட்டுருக்கோம், அதுவே பெரிய விஷயம்தான்.
ம். அது என்ன ராவணன் மேல அம்பு விடுற நிகழ்ச்சியில அதுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க, அதான் குறியீடு, அதுக்கு பின்னாடி இருக்குல்ல.
அதனால கூப்பிடுவாங்க. ஆஹ் அதான விஷயம்.
ஆமா.
அதே மாதிரி பல்வேறு இடங்கள் நடந்ததுல சோனியா காந்தி இன்னொரு இடத்துல தசரா வந்து பங்கேற்றிருக்காங்க.
ம்.
அதுல அவங்களுக்கு வந்து ஒரு ராமாயண புக்கை வந்து பரிசு கொடுத்துருக்காங்க. அந்த புக்கை அவங்க வாங்கும் போது எல்லாம் வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற கோஷம் போட்டவுடனே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு அந்த இடத்துல.
ம். ம். ம்.
ம்.
ஆனா என்னன்னா, அந்த காங்கிரஸோட ட்விட்டர் பக்கத்துல அந்த எக்ஸ் தளத்துல வந்து அதை சியாராம்னு தான் குறிப்பிடுறாங்க.
சியாராம். ஓஹோஹோ.
சீதா முன் வச்சு அவங்க அரசியல் பண்றாங்களா காங்கிரஸ்.
அவங்க. ஓ ஓ ஓ ம்.
ஆஹ் முதல்ல ஜெய் ஸ்ரீராம் தான் வடக்குல எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
அதே மாதிரி நம்ம கொஞ்சம் கிழக்கு நோக்கி நோக்கி போனோம்னு வைங்களேன், மிசோரம்ல அடுத்து கொஞ்ச நாள்ல வந்து தேர்தல் நடக்க இருக்கு. அங்க ஆட்சியில இருக்கிறது மிசோ தேசிய முன்னணி. அவங்க வந்து பாஜகவுடைய கூட்டணியில இருக்காங்க. ஆனா இப்போ இந்த தேர்தல் வர்றதை ஒட்டி பிரதமர் வந்து அங்க பிரச்சாரத்துக்கு போக இருக்காராம்.
ம்.
ஆனா மிசோரமுடைய முதலமைச்சர் ஜோரம் தங்கா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக எங்க கூட்டணி கட்சியா இருந்தாலும் பிரதமரோட போய் நான் பிரச்சார மேடையில நிக்க மா நிக்க போறது கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டா, மணிப்பூர்ல நிறைய கிறிஸ்துவ தேவாலயங்கள் தாக்கப்பட்டுச்சு, மிசோரம்லயும் நிறைய கிறிஸ்துவர்கள் இருக்காங்க.
ம்.
ஸோ அந்த நேரத்துல பெரிய நடவடிக்கை எதுவும் இல்லை அப்படின்றதுனால ஜென்ரலாவே வந்து பிஜேபிக்கு எதிராகவும் பிரதமர் மோடிக்கு எதிராகவும் மிசோரம்ல ஒரு அலை வந்து வீச ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்துல நான் போய் பிரதமர் மோடியோட போய் நின்னேன்னா எனது நமக்கு வந்து ஓட்டுல பாதிப்பு வரும் அப்படின்றனால அவர் வந்து நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கட்சியினர் கிட்டலாம் சொல்லியிருக்காராம்.
ம்.
ஸோ பிரதமர் ஒரு பக்கம் வந்து பிரச்சாரம் பண்ணுவாரு, இவர் தனியா வந்து பிரச்சாரம் பண்ணுவாராம். ஆனா இவங்க கூட்டணியில இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும் அப்படின்றாங்க.
ம். என்ன ப்ரோ, பிரதமர் மோடி பக்கத்துல யாருமே உட்கார மாட்டேங்கிறாங்க, நிக்க மாட்டேங்கிறாங்க. இப்பதான் ஒருத்தர் உட்கார்ந்துட்டு வந்தாரு, இனிமேட்டு நான் உட்கார மாட்டேன், கம்ப்ளீட்டா உட்கார மாட்டேன், என்னால உட்கார மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ஆஹ் ஆஹ் ஆமா, எல்லாம் வந்து விலகிட்டே இருக்காங்க.
ஆஹ்
கணக்கு பண்ணி பார்த்தா சவுத்துலயும் சரி நார்த்துலயும் சரி நிறைய விலகல் வந்து சமீப காலங்கள்ல நடந்துகிட்டே இருக்கு.
ஆமா, ஒரு நெருங்கிய நண்பன், உண்மையான நண்பன்கிறத பிஜேபி கிடையவே கிடையாது.
ம் ம்
ஏன்னா உண்மையான நண்பன், நெருங்கிய நண்பன் சொல்லிட்டு உங்க நண்பனோட முதுகிலே சரக்கு சரக்குன்னு கத்தியை இறக்கணும்.
ம் நாங்க உங்க முதுகுல ஏறி பயணிப்போம், போதும் நம்ம குத்தி விட்டு இறங்கிரும் அப்படின்றதுதான் அவங்க பாலிசியா இருக்கு.
அப்புறம் எந்த நண்பர் தான் கூட நிப்பாரு. ஆமா, இதுல வாழ்க்கை படமே வந்து அடங்கி இருக்கு.
ம் ஆமா.
சரி, இன்னொரு பக்கம் வந்து இந்த கர்நாடகா ஆட்சியை வந்து இழந்திருக்கு பாஜக. முக்கியமா எலெக்ஷனுக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி இந்த ஹிஜாப் பிரச்சனையை பெரிய லெவல்ல பிஜேபி எடுத்துட்டு போனாங்க. இப்ப காங்கிரஸ் கவர்மெண்ட் மாறினதுனால இஸ்லாமிய மாணவிகள் அவங்க விருப்பப்படுற மாதிரி வந்து எக்ஸாம் எழுதலாம், ஐ மீன் ஹிஜாப் அணிஞ்சிட்டு கூட அவங்க விருப்பப்பட்டா எக்ஸாம் எழுதலாங்கிறத வந்து அறிவிப்பா வெளியிட்டிருக்காங்க.
ம் ம் ஓகே. அதாவது பிஜேபி பண்ண வேலைகளை வேணான்னு நான் இந்த கண்ட்ரோல் இசட் கொடுத்து பழைய நிலைமைக்கு ஆக்குனாலே வந்து அங்க கவர்மெண்ட்டுக்கு நல்ல பேர் கிடைக்கும் போல இருக்கு.
நல்ல விஷயம்தான்.
அவ்வளவு வேலையை பார்த்துருக்காங்க.
அதான்.
ம் ஒருத்தவங்க கூட்டணிக்கு இந்தியான்னு பேர் வச்சாலும் வச்சாங்க, அது பிஜேபி பயங்கர தொந்தரவு பண்ணுது போல இருக்கு.
ம்.
நாங்க வந்து இந்தியா நாட்டோட பேரே பாரத்ன்னு மாத்தணும் அப்படின்னாங்க.
ம்.
இப்ப அடுத்தது என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, சிபிஎஸ்சி பாட புத்தகங்கள்ல இந்தியான்னு எங்கெங்கெல்லாம் வருதோ அதை ஃபுல்லா பாரத்ன்னு மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சிபிஎஸ்சினுடைய அந்த வாரியமான என்சிஇஆர்டி வந்து ஒரு பரிந்துரையை பண்ணியிருக்காங்களாம்.
ம்.
விரைவில் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குன்றாங்க.
இப்போ முதல்ல பாடப்புத்தகத்துல மாத்துவாங்க. அடுத்த டைம் எலெக்ஷன்ல ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆதார் கார்டு, பாஸ்போர்ட்டு, இன்கம் டேக்ஸ் எல்லா இடங்களையும் அந்த இது மாத்துற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
பேன் கார்டு ஓகே, ஒரு முடிவோட தான் இருக்காங்க அவங்க.
ஆமா. ம் இ- ஆமா.
இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்குமான அந்த மோதல், முக்கியமா பாலஸ்தீனத்தில் இருக்கிற அந்த ஹமாஸுக்குமான அந்த மோதல் வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு தான் இருக்கு.
ம்.
கண்மூடித்தனமாக தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க இஸ்ரேல் ராணுவம் வந்து ஹமாஸ் மேல, பாலஸ்தீன மக்கள் மேல. இல்லைன்னா ஹமாஸ் வந்து ஒரு இருநூறு பிணைய கைதிகளை பிடிச்சி வச்சிருந்தாங்க. அதுல பாதி பேர் வெளிநாட்டினவரும் வந்திருந்தாங்க. இப்போ வந்து ஐநா வந்து என்ன சொன்னாங்க, பக்கத்துல இருக்க பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ண நாடுகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாலஸ்தீன மக்கள் வந்து உணவு, குடிநீர், போதிய மருத்துவ உபகரணங்கள், மருத்துவ வசதி எதுவுமே இல்லாம இருக்காங்க, அவங்களுக்கு நாங்க அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து ஒரு நிபந்தனை வச்சிருந்தாங்க ஹமாஸ் கிட்ட, பிணைய கைதிகளை நீங்க விடுவிக்கணும், விடுவிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நாங்க பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்.
நேத்து வந்து ரெண்டு அமெரிக்க பாட்டிகளை வந்து ஹமாஸ் வந்து விடுவிச்சிருக்காங்க. எண்பத்தஞ்சு வயசு, எழுபத்தொன்பது வயசு விடுவிச்சதுனால இப்ப வந்து இருபது லாரிகள்ல மருத்துவ உபகரணங்கள், உணவுப் பொருட்கள், நீர் எல்லாமே வந்து பாலஸ்தீனத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்கான்.
ஓகே. போயிட்டு இருக்கு.
இப்போ ஒவ்வொரு பிணை கைதிகளும் நீங்க விட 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 இந்த மாதிரி நாங்க அனுப்புவோம் அப்படிங்கிறதான் இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்றாங்க.
ம்.
ஆனா இஸ்ரேல் வந்து கடும் தாக்குதல் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. நேத்து மட்டுமே பாலஸ்தீனத்துல ஏழுநூறுக்கும் மேற்பட்டவங்க வந்து இறந்து போயிருக்காங்க. அந்த காட்சிகள்லாம் பார்க்கவே இல்லை, அவ்வளவு கொடூரமா வந்து இருக்கு.
ஆமா, சூப்பர் மார்க்கெட்ல வந்து அந்த பதற்ற நிலையில இருக்கிற பொருட்களை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட்ல நின்னுட்டு இருக்காங்க. அப்படியே அந்த சூப்பர் மார்க்கெட்ல வந்து ஒரு குண்டு வந்து விழுகுது. ரொம்ப மோசமான காட்சியா இருந்தது. கொத்தா ஒரு அந்த இடத்துல ஒரு ஐம்பது பேர் நின்றுருப்பாங்க. ஐம்பது பேரும் வந்து உயிரோட இருப்பாங்களா அப்படின்றது பெரிய கேள்வியா இருந்துட்டு இருக்கு.
ம்.
ஆனா உலக நாடின் தலைவர்கள் பலர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆஹ் இஸ்ரேலுக்கு ஆதரவா நின்றுட்டு இருந்தாங்க. அமெ-, அமெரிக்க அதிபர் பைடன், ஆஹ் பிரான்ஸ், இன்னும் பல நாடுகளுடைய பிரிட்டன் எல்லாருமே வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவா வந்து சொல்லியிருந்தாங்க.
பிரிட்டன் பிரதமர்.
ஹமாஸ் தாக்குதலை பத்தி மட்டும் பேசினாங்களே தவிர பாலஸ்தீன மக்கள் அவங்களுடைய நிலைமையை பத்தி பேசல. ஆனால் ஐநாவின் தலைவர் ஆண்டனியோ குட்டரஸ் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, ஆஹ் பாலஸ்தீனத்தின் அந்த ஹமாஸ் அமைப்பு நடத்திய தாக்குதல் அப்படிங்கிறது அதை நம்ம வந்து கண்டிக்கத்தக்கதுதான், அது ரொம்ப தவறான விஷயம். ஆனா அதை காரணமா வச்சு இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களை தாக்குறதும் வந்து நியாயப்படுத்த முடியாது.
ம்.
பாலஸ்தீன மக்கள் கடந்த ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளாக தங்கள் நிலத்தை விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா தங்கள் நிலத்தை வந்து ஆக்கிரமிப்புக்கு விட்டுக்கிட்டு பயங்கர துயரங்களை அனுபவிச்சுட்டு வராங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாரு. இது வந்து இஸ்ரேலுக்கு பயங்கர கொந்தளிப்பை ஏற்படுத்திருச்சு.
ஆமா, அதுல முக்கியமா என்னன்னா பாலஸ்தீன மக்களுக்காக தான் ஹமாஸ் போடுறாங்கிற மாதிரி ஒரு ஒரு தோற்றத்தை அவருடைய பேச்சுல வந்து தெரியுது.
ம்.
அதனால இஸ்ரேல் வந்து அந்த பதவிக்கே வந்து லாக்கி இல்லாதவர் அவரு, உடனே அவர் வந்து பதவி இறக்கணும்னு சொல்லிட்டு இவங்க வந்து பல நாடுகள்லயும் ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காங்க.
ம். ம். ஓகே.
ஆனா வந்து இப்ப ஆண்டனி குட்ரஸ் இன்னொன்னு வேற சொல்லியிருக்காரு, இது வந்து இந்த ம-, மத்திய கிழக்கு நாடுகள்ல ஒரு போர் அபாயம் ஏற்படுற சூழல் இருக்கு, இது இப்போ உடனடியா கண்ட்ரோல் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி சொல்றாரு.
ம். ம்.
போர் பதற்றம் பல்வேறு நாடுகளுக்கும் பரவக்கூடிய சூழல் இருக்குங்கிறத ஐநாவுடைய தலைவரே சொல்றாரு.
ம்.
நமக்கு எல்லாம் கவலையா தான் இருக்கு.
ஆமா.
இன்னொரு பக்கம் இஸ்ரேலுடைய அமைச்சர் அக்குனுவிஸ் அவர் என்ன சொல்றாரு, எல்லா நாடுகளும் இஸ்ரேலுக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும், ஆதரவு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வர்றப்ப இஸ்ரேல் நிச்சயம் உங்களுக்கு உதவும், அப்படி உதவலைன்னா நாங்க யாருக்கும் உதவ மாட்டோம், உங்களுக்கு அந்த மாதிரி சூழலாம் ஏற்படலாம், இந்தியாவை கூட எதிர்காலத்துல அந்த மாதிரி நிலைமை வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவோட பேரை குறிப்பிட்டிருக்காரு.
ம். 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 ஓஹோ ஹோ.
நாங்க நல்லாத்தானா இருக்கோம்.
ஆ, அதான் அப்ப எல்லாருக்கும் உறுத்திக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ? ஆமா, ஏன்னா இந்திய அரசாங்கம் ஒரு மனிதாபிமான அடிப்படையில பாலஸ்தீனத்துக்கு நிறைய உதவிகள்லாம் வந்து செஞ்சாங்க.
ம்.
அதை பிரதமர் மோடி வந்து பாலஸ்தீன அதிபர்கிட்ட கூப்பிட்டுட்டே வந்து பேசிட்டு தான் செஞ்சாரு.
ம். ம்.
ஒரு நல்ல விஷயம் தான், கஷ்டத்துல உதவி பண்றவங்களுக்கு. அது கூட பொறுக்கல இஸ்ரேலுக்கு, அதான் தெரிய வருது இதுல.
யாரு? ஆமா, அதான் தெரிய வருது.
ம்.
இத்தனைக்கும் இஸ்ரேல் கூடயும் நாங்க நிக்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையுமே அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா.
சரி, அப்படியே இந்த சைனா பக்கம் போனோன்னு வைங்களேன், அங்க என்னதான் நடக்குதுன்னு எனக்கு வந்து சத்தியமா புரியவே இல்லை.
ம். ம்.
முன்னாடி வந்து நிதியமைச்சர் காணாம போனாரு. இப்ப கடந்த ரெண்டு மாசமா அந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் காணாம போயிருக்காரு.
ம்.
ரெண்டுமே சாதாரண ஒரு இலாக்கா கிடையாது, ரொம்ப முக்கியமான இலாக்கா. அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் ரெண்டு மாசமா வந்து வெளி உலகுக்கே தெரியல எங்க இருக்காரு, என்ன ஆச்சு அப்படின்றது. அதனால சைனா என்ன பண்ணிருக்கு, அவங்க அரசாங்கம் அவரை வந்து பதவியிலேருந்து நீக்கியிருக்காங்க. லீ ஷாங் ஃபூ அப்படிங்கிறது தான் நீக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி குவின் கேங் அப்படிங்கிற ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர், அவங்களும் வந்து ரெண்டு மூணு வருஷமா கா-, ரெண்டு மூணு மாதங்களா வந்து காணோம் அப்படின்ற அடிப்படையில தூக்குனாங்க.
ம்.
ரெண்டு பேருடைய நீக்கத்துக்கும் இது வரைக்கும் காரணம் தெரியல. இந்த ரெண்டு பேரும் இப்போ வரைக்கும் எங்க இருக்காங்கன்னே வந்து தெரியல.
ஆமா, அந்த கொரோனா காலகட்டத்துல நிறைய பத்திரிகையாளர்கள் காணாம போயிட்டு இருந்தாங்க சைனால. இப்ப முக்கியமான அமைச்சர்களே காணாம போய்கிட்டு இருக்காங்க.
ம். போயிட்டு இருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க அந்த மக்களுடைய மனநிலையை. இப்ப நம்ம ஊர்ல வந்து நி-, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கையும் வந்து காணோம் அப்படின்னம்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையாகும், எவ்வளவு பதற்றம் உண்டாகும்.
ம்.
ஆனா என்ன நடக்குது அப்படின்றது புரிய மாட்டேங்குது சைனால.
தீபாவளி போனஸ் வந்துச்சா?
இல்ல பட்டாசு படம் போட்டு மெயில் தான் வந்துச்சு
ஒரு ஓரமா உட்காந்து யோசிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது நம்ம லைஃப்ல பிளட் குரூப் மட்டும்தான்
பாசிட்டிவா இருக்குன்னு.
முன்னொரு காலத்தில் தீபாவளிக்கு வீட்டில் ஒரு மாதத்துக்கு முன்பே பலகாரம் செய்ய ஆரம்பித்தார்கள் என்றால் உங்களால் நம்ப முடியுமா?
பலகாரமா ஏதாவது டப்பா ஸ்வீட் டப்பா எங்கேயோ வாங்கி கொடுப்பாங்க.
காலிங் மேனேஜர், மேனேஜர் என்னப்பா பஸ் ஸ்ட்ரைக்கு நாளைக்கு வேலைக்கு வர முடியாது அதானே?
என்ன? ஆமா,
அது காலையில போட்ட நியூஸ் எல்லாம் ஓகே ஆயிருச்சு, ஒழுங்கா வேலைக்கு வந்து சேரு அப்படிங்கிறாங்க.
ஆம்னி பஸ் காலையில சொல்லிட்டு சாயந்தரம் எடுத்துட்டாங்கல்ல, அதை சொல்றாங்க போல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
என்ன ப்ரோ, யாருக்கு விருது கொடுக்குறோம்?
தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியே கொடுக்கலாம். ரொம்ப ஒரு காட்டமான அறிக்கை வந்திருக்கு.
ஆமா, நம்ம கிட்ட விருது வாங்கியே வந்து ஆளர் மாதிரி நிரப்பிடுவாரு போல இருக்கு, அவ்வளவு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
இல்ல ப்ரோ, அது ரொம்ப பெருசு ப்ரோ, எவ்வளோ ஏக்கரு அதெல்லாம் அடுக்கிட்டே இருக்கலாம் அவரு, நிச்சயம் தாங்கும்.
ஆஹ் அதானே தாங்குன்றீங்க. அது அதை ஃபுல்லா அடுக்கிற அளவுக்கு அவர் இன்னும் நிறைய சம்பவங்கள் பண்ண வாழ்த்துகிறோம். ம்.
அதான் அதான் வந்து என்ன விருது கொடுக்கலாம்னா ஃபுல் அடி.
ம்.
அது இன்னொரு பக்கம் அண்ணாமலை சப்போர்ட் பண்ணா கூட அவர் தரப்புல இருந்து இது வரைக்கும் எந்த பதிலும் வரல இந்த அறிக்கைக்கு.
ம். ஆ.
ஆஹ் எப்படி இருக்கும்னா, இரு எசமான்ட்ட போய் நான் சொல்றேங்கிற மாதிரிதான் இருப்பாரு.
அப்ப டெல்லிக்கு போவாரு அடுத்த வாரம்.
இந்த வாரமே போக வேண்டியது மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க.
ஆ. ஓ.
சரி, ஓகே, பரமா காப்பாத்து.
ம், அப்படின்ற மாதிரி. ஸோ
அதே வந்து தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு வந்து கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோம்.
விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.